அந்த ராஜ்யம் முழுவதும் மௌனமாகி இருந்தது. வெளியே மழை சோவென்று அடித்து பொழிகிறது. அந்த நட்ட நடு ஜாமத்தில் கும் இருட்டின் வெட்டி கிழித்த மின்னல் ஒளி கூட அவளது கண்களுக்கு தென்படவில்லை. அந்த தங்க அரண்மனையின் ஜன்னல் வழியே வெளியே அந்த இருட்டை வெறித்து பார்த்து கொண்டே இருந்தாள் இளவரசி தன்யா. அவள் கண்களில் ராஜமரியாதையின் ஒளி இல்லை, கண்ணீர்தான் இருந்தது. ஏக்கமும் வெறுமையும் மட்டுமே அவள் மனதை நிரப்பியிருந்தது. தன்யா உடையில் ஆடம்பரம் இருந்தது, ஆனால் அவளிடம் இல்லை. தினமும் ராஜ வாழ்க்கை, ஆனாலும் தனிமை, மனதிலே அமைதி இல்லை. ஒரு நாள் அரண்மனை வாசலில் ஒரு பசித்த குழந்தையுடன் தாயும் நின்று கொண்டிருந்தாள். அந்த குழந்தை அழுது கொண்டே இருந்தது. இளவரசியான தன்யாவுக்கு அவளது வறுமைக்கால குழந்தை பருவ நாட்களும் தான் அந்த நேரத்தில் பட்ட வேதனைகளும் கண்முன்னே வந்து தோன்றியது. அந்த குழந்தையின் அழுகுரல் தான் தன்யாவின் வாழ்க்கையை மாற்றியது. அன்று முதல் இளவரசி தன்யா சாதாரண பெண்ணாக மாறினாள். அவள் அரச குடும்பத்தினரின் எதிர்ப்பையும் மீறி அரண்மனைக்குள்ளே ஏழைகளுக்கு உணவு வழங்க ஆரம்பித்தாள். அவளது கரங்கள் ஆபரணங்களால் அல்ல, அன்பினால் ஜொலித்தது. இளவரசி தன்யாவின் மாற்றத்தைக் கண்டு அரண்மனையிலே இருந்தவர்கள் முதலில் விமர்சனத்தை ஏற்படுத்தினார்கள். அரண்மனைக்குள்ளேயே அவளை எல்லாரும் ஏளனமாக பார்த்தார்கள். அதனால் தன்யா எதையுமே பொருட்படுத்தாமல் மக்களுக்கு சேவை செய்வதனையே தனது முழு நோக்கமாக நல்லபடியாக பொழுதுகளை கழித்து வந்தாள்.
சில மாதங்களில் மக்கள் அவளது பாசத்தையும் கருணையையும் உண்மையான அன்பையும் உணர்ந்தார்கள். அரண்மனைக்கு வெளியே இருந்த மக்கள் அவளை அன்னை தன்யா என்று அழைக்கத் தொடங்கினார்கள். அவளது முகத்திலே சிரிப்பு எப்போதுமே இருந்ததில்லை. மகிழ்ச்சி புகைப்படங்களிலும் இருந்ததில்லை. பிறர் முகங்களில்தான் அவளது சிரிப்பை எம்மால் பார்க்க முடியும். ஒரு நாள் இளவரசி தன்யா தனது அரண்மனையை விட்டு சாதாரண பெண்மணியாக வெளியேறிவிட்டாள். அவள் தங்க மாளிகையை விட்டு வெளியே வந்து ஒரு சிறு கிராமத்தில் குழந்தைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுக்க தொடங்கினாள். அன்று முதல் அந்த கிராம மக்கள் உண்மையான இளவரசியையும் அவளது அன்பான சேவையையும் பெற்றுக்கொண்டார்கள். அந்த கிராமத்தில் மட்டுமல்ல, உலகம் பூராகவும் அவளது சேவை மனப்பான்மை அனைத்து மக்களுக்கும் தெரிய வந்தது. அவளது பெயர் இன்றும் வரலாற்றில் உள்ளது. அது மட்டுமல்ல, அவள் செய்த நன்மைகள் மக்களின் இதயங்களில் நிலைத்துவிட்டன. இன்றும் தன்யாவின் சிகை அலங்காரம் மிக பிரபலமாக உள்ளது. அவளது கண்களில் எப்போதும் தெரிந்தது ஒரு ஒளி. அந்த ஒளி என்றுமே மக்கள் மனதில் அணையாத தீபம். ஒரு நாள் இளவரசி தன்யா சாலை விபத்தில் இறந்துவிட்டதாக அறிவித்தார்கள். ஆனால் அவளோ நம் எல்லோருடைய இதயங்களிலும் என்றென்றும் வாழ்ந்து கொண்டே இருப்பாள்.